அந்த பட்டணத்தை பார்த்தவர் கண்ணீர் விட்டு அவர் அழுதா இன்றைக்கு சென்னை பட்டணத்துக்குள்ள இயேசு வந்தா என்ன செய்வார் எருசலேமே பார்த்து அழுத ஆண்டவர் இன்றைக்கு சென்னை பட்டணத்துக்குள்ள வந்தால் அவருடைய உள்ள சந்தோஷப்படுமா யோசித்து பாருங்க அன்றைக்கு எரிசலைமில் தேவாலயம் இருந்தது பிரதான ஆசாரியர்கள் ஆசாரியர்கள் லேவியர்கள் இருந்தார்கள் பலிகள் செலுத்தப்பட்டது காணிக்கை படைக்கப்பட்டது பண்டிகைகள் கொண்டாடப்பட்டது பாடல் எல்லாம் நடைபெற்றது ஆண்டவரை பாடுகிற பாடல் எல்லாம் காணப்பட்டது எல்லாமே இருந்தது ஆனா அந்த பட்டணத்துக்காக ஆண்டவர் அழுகிறார் இன்னைக்கு சென்னைக்குள்ள ஐயாயிரம் திருச்சபைகள் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது ஐயாயிரம் சபைகள் இருக்கிறார்கள் எல்லா சபைகளும் இயேசுவை சந்தோஷப்படுத்துகிறதா ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நேரத்தில் பட்டணத்துக்குள்ளே வருவாரையானால் சபையிலே நடக்கிற ஆராதனை குறித்து இயேசு சந்தோஷப்படுவாரா நீங்கள் போகிற ஆராதனைக்குள்ளே இயேசு வந்து நின்று சந்தோஷப்படுகிறாரா உங்க சபை மாத்திரம் அல்ல இந்த பட்டணத்துக்குள்ள நிறைய சபை இருக்கிறது எல்லா சபைகளை பார்த்து ஏசோடைய உள்ள மகிழுகிறதா பைபிளே கையில் இல்லாதபடிக்கு துணிகரமாய் ஆராதனைக்கு வந்து உட்கார்ந்து இருக்கிறவர்கள் ஏராளம் கையில செல்போனை வைத்துக் கொண்டு பாஸ்டர் பிரசகம் பண்ணும்போது இங்கே உட்கார்ந்து கொண்டு அந்த செல்போனிலே விளையாடி கொண்டிருக்கிற விசுவாசிகள் இல்லையா நம்முடைய சபைக்குள்ளே ஊரடங்கு காலம் வந்த பொழுது வெளியே வர முடியாதென்று அரசாங்கம் சொன்னபடி வீட்டுக்குள்ளே உட்கார்ந்து நம்ம டிவியில ஆன்லைனில் ஆராதனை பார்த்து கொண்டிருந்தோம் இப்பொழுது எல்லாம் நீக்கப்பட்டு விட்டது ஆனாலும் இன்றைக்கு ஆராதனைக்கு வருவதற்கு மாற்றப்பட்டு கொண்டு சபைக்கு வருவதற்கு மாற்றப்பட்டு கொண்டு வீட்டுக்குள்ளே உட்கார்ந்து டிவிக்கு முன்னாலே ஆன்லைனில் பிரசங்கம் கேட்கிற சோம்பேறிகள் தேசத்திலே பெருகவில்லையா நாம் ஆண்டவரை சந்தோஷப்படுத்துகிறோமா இன்றைக்கு ஏசு இந்த பட்டணத்துக்குள்ள வருவாரையானால் சபைகள் ஆண்டவரை சந்தோஷப்படுத்துகிறதா நம்ம வீட்டுக்குள்ள ஏசு வந்தால் உங்க வீட்டுக்குள்ள ஏசு வந்தால் நம்ம வீட்டுக்குள்ள இன்றைக்கு ஏசு வந்தால் சந்தோஷப்படுகிறாரா மாமியார் மருமகள் சண்டை கணவன் மனைவி பேசுவதில்லை பெற்றோர் பிள்ளைகள் பேசுவதில்லை ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போகிற ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாமலேயே ஏச சந்தோஷப்படுகிறாரா இந்த பட்டணத்தை அவர் நோக்கி பார்த்து துக்கம் அடைந்தவராய் இருக்கிறார் சபைக்குள்ளே காணப்படுகிற பாரம்பரியங்களும் சபைக்குள்ளே காணப்படுகிற சடங்காச்சாரங்களும் சபைக்குள்ளே காணப்படுகிற புறஜாதியாருடைய ஆராதனைகளையும் பார்த்து தேவனுடைய உள்ளம் துக்கப்பட்டு நிற்கிறது யோசித்து பாருங்க இன்னைக்கு சென்னை பட்டணத்தை குறித்து தேசம் சந்தோஷப்படுகிறாரா என்று சோதித்து பாருங்க நம்முடைய சபையை குறைத்து நம்முடைய குடும்பங்களை குறித்து கிறிஸ்தவர்களை குறித்து கிறிஸ்தவ அதிகாரிகள் இருக்கிறாங்க லஞ்சம் வாங்குறாங்க துக்கப்படுத்தி கிறிஸ்தவ நான் கிறிஸ்தவன் என்று சொல்றாங்க சர்ச்சைக்கு போறேன்னு சொல்றாங்க மற்ற அரசியல்வாதிகளை போல ஊழல் பண்றாங்க லஞ்சம் வாங்குறாங்க என்ன வித்தியாசம் கிறிஸ்தவ வியாபாரிகள் என்று சொல்லுகிறோம் என்ன சாட்சி இருக்கிறது வசனம் தான் இருக்குது இருக்குது ஆராதனைக்கு போகிறோம் காணிக்க கொடுக்கிறோம் வாழ்க்கை அவங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது நம்மை பார்த்து சந்தோஷப்படுகிறாரா என்னை பார்த்து அவர் சந்தோஷப்படுகிறாரா நான் செய்கிற ஊழியத்தை பார்த்து நான் சந்தோஷப்படலாம் அவர் சந்தோஷப்படுகிறாரா எல்லாத்தையும் பார்க்கிறார் அவருடைய உள்ள துக்கம் அடைந்திருக்கிறார் சபை குறித்த துக்கம் விசுவாசிகளை குறித்த துக்கம் ஊழியர்களை குறித்த துக்கம் அவருடைய கண்களிலே கண்ணீர் வடிக்கிறது